Praise the Lord. ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. என் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய கரம் எப்போதும் நம்மோடு கூடவே இருக்கிறது. நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய காரியம் இல்லை. ஆனால் நமக்குள் ஏதோ ஒரு விதமான பய உணர்வுகள் அநேக நேரங்களில் வந்துவிடுகிறது. பைபிள் சொல்கிறது, ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பது, நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கடவுள் என்னைக்காவது நம்மளை விட்டு விலகுவாரான்னா அவர் இல்லவே இல்லை. நாம தான் பல நேரங்கள்ல அவரை கூப்பிடுறது இல்லை. எல்லாமே இருக்குது, சரியா இருக்குது, நடக்குது, தேவையெல்லாம் சந்திக்கப்படுது, ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடவுளை கூப்பிடுவோமா அப்படின்னா பெயருக்கு ஏதோ ஜெபம் பண்ணுவோம், ஆலயத்துக்கு போவோம். ஆனா அதே இடத்துல பாருங்களேன், ஒரு மனிதனுக்கு துன்பங்கள், துயரங்கள், எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும்போது எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும் சரி, கடவுளேன்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன், உன் கூட தான் பார்க்கிறேன், நீ தான் என்ன கூப்பிடல, நான் உன் கூட தான் இருக்கிறேன். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட பேசுகிற இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு. பிரியமானவர்களே, என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் ஏதோ ஒரு விதத்தில் தடைப்பட்டு போகும் பொழுது அந்த தடைகளை மாற்ற கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். மறுமொழி இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வெளிப்படுகிறது. உங்களை சுத்தி இருக்கிற எத்தனையோ மனிதர்கள் உங்களுக்கு பதில் கொடுக்காவிட்டாலும் பதில் தர ஆண்டவர் இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, இயேசப்பான்னு இப்ப கூப்பிடும் பொழுது உங்களுக்கு அற்புதம் நடக்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பதில் தரக்கூடியவர். எங்க வாழ்க்கையில எல்லாமே எங்களுக்கு நலமா இருக்கும்போது நாங்க உங்களை மறந்து போயிருக்கிறோம். ஆனா நீங்க எங்களை மறக்கவே இல்லப்பா. அப்பா, நீங்க எங்களை மறக்கவே இல்லை. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் உங்களை பார்த்து Jesus வே என்னை குணப்படுத்தும், Jesus வே எனக்கு உதவி செய்யும், ஏசப்பா என் குடும்பத்தை ஆசீர்வதியும், ஏசப்பா என் கஷ்டத்தை கடனை எடுத்து மாற்றும்னு சொல்லி கண்ணீரோடு நம்ம பார்த்து கூப்பிடுற இந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. இவங்க குடும்பத்தை ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தின் வல்லமை அற்புதமாய் இப்பொழுது வெளிப்படுவதற்காக நன்றி கூறுகிறோம். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க நல்லா இருப்பீங்க. கடவுளுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. God bless you.